அன்பின் வணக்கம். நாள் 210, கவிதை 210. கவிஞர் சித்ரா ரமேஷ். கவிதை கரையில் சேர்ந்த அலைகள். நெருங்கியும் விலகியும் நெகிழ்ந்தும் அமிழ்ந்தும் கரைந்தும் கண்ணீர் சிந்தியும் விரிந்த மணலின் கிள்ளலில் வலியில் வீழ்ந்த நட்சத்திரங்களின் ஒளியில் கண்ணாடி துகள்கள் சிதறிய பளபளப்பு பாறைகளில் கடல் கன்னி பாடுகிறாள். மானுட பெண்ணும் மீனுமாக வாழ்பவளை மனிதர்கள் கூடி முயங்க முடியுமா? மீன்கள்தான் காமம் கொள்ளுமா? நெய்தல் நிலத்திற்கு எல்லைகள் ஏது? ஒரு பாதி கடல், மற்றொரு பாதி கரை. கடல் கரையேறலாம், கரைகள் காணாமல் போகலாம். தரையிலும் வாழாமல் கடலிலும் சாக முடியாமல் கடல் கன்னி கிடக்கிறாள் விரகம் தணியாமல். கடல் கன்னி ஒரு கனவு என்றால் கடலும் ஒரு கனவுதானே. கடலுக்குள் ஓர் உலகம் இருக்கும் என்றால் அங்கும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் நால்வகை நிலங்களும் உண்டென்றால் அவை கனவுக்குள் கனவா? அதிலும் தன்னை போல் கடல் கன்னியை பெற்றெடுக்க முடியாத நித்திய கன்னியாய் ஒரு கடல் கன்னி. மணல் துகள்களின் நெருடலில் காமம் கொப்பளிக்க கடலுக்குச் செல்லும் பாதையோரம் பாடுகிறாள்.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.